Hello friends, welcome to my channel. தக்காளியில் ஒரு சுவையான side dish recipe. Idli, dosa, chappathi, puri, சாதம், பொங்கல்னு எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நம்ம எப்பயும் சாப்பிட்ற சட்னிலேருந்து குருமாலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி சாப்ஸ்க்கு சின்ன வெங்காயம் மட்டுமே சேருங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நிறம் மாறுற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பூண்டு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேருங்க, அப்போ தான் அந்த thakkali chops நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கூட நல்லா கலர்ற மாதிரி கலந்து விட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வெந்து வரணுங்க. அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளியை ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. தக்காளி வேகிற டைமில் இந்த தக்காளி சாப்ஸுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேங்க. துருவன தேங்காய் இருந்தால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். ரெண்டு துண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டை ரெண்டு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாதுங்க. இந்த thakkali chops நல்லா திக்காக இருக்கும். இந்த மாதிரி நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொலையாக வெந்திருக்கணும். இது நல்லா அழுத்தி விட்டுட்டு இப்போ இந்த தக்காளிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க, ஒரு அரை டம்ளர் தான் மேக்ஸிமம் சேர்க்கணும். இந்த thakkali chops வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும், அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. நம்ம உப்பு தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் சேர்த்தணும், அதுக்கப்புறம் சேர்க்கவே இல்லை. இப்போ இந்த ச தக்காளி சாப்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு காரமும் செக் பண்ணிட்டு தேவையான அளவு காரமும் சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சுவையான thakkali chops ரெடியாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கீழே இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதை திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ரெண்டு விசில் விடும்போதே நல்லா திக்காயிருச்சுன்னா நீங்கள் திருப்பியும் கொதிக்க வைக்க வேண்டாம். எனக்கு கொஞ்சம் நம்ம ஊற்றுற அரை டம்ளர் தண்ணிக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இனி கொஞ்சம் நல்லா திக்காக வேணும். அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே உங்களுக்கு திக்னஸ் வேணால் நீங்கள் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு இந்த திக்னஸ் போதுமானதாக இருக்கும். சப்பாத்திக்கும் தோசைக்கும் உங்களுக்கு திக்னஸ் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே பொடியாக இருக்கிற மல்லித்தழை தூவி இறக்கணும்னா சுவையான thakkali chops ரெடிங்க. இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சப்பாத்திக்கெல்லாம் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த thakkali chops ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.